எை பார்த்துட்டு இருக்கோம் இப்போதைக்கு மணிஷ் சிசோடியா முன்னாள் முதலமைச்சர் மது கொள்கை விவகாரத்தில் கைதாகி வந்தவர் ஜாமீனில் தற்பொழுது அவர் பின்னடைவை சந்தித்திருக்கிறார் இந்த தற்போது இருக்கக்கூடிய தொடக்க நிலையில் என்ற அந்த விவரத்தை பார்க்கிறோம் அதே போன்று தற்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய அதிஷி ஆம் ஆத்மி கட்சி வேட்பாளர் அதிஷி அவர் பின்னடைவை சந்தித்திருக்கிறார் அவர் கண்ட அந்த காலத்தில் அதே போன்று சோம்நாத் பாரதி அவர் முன்னிலை வகிக்கிறார் அவரை எதிர்த்து போட்டியிடக்கூடிய பாஜக வேட்பாளர் சதீஷ் உபாத்யாவை எதிர்த்து போட்டியிட்ட சோம்நாத் பாரதி அவர் முன்னிலை வகிக்கிறார் என்பதை பார்க்கிறோம் அதே போன்று அமான் கான் அவர் ஆம் ஆத்மி வேட்பாளர் அவர் முன்னிலை வகிக்கிறார் மணீஷ் சௌத்ரி எதிர்த்து போட்டியிட்ட அவர் முன்னிலை வகிக்கிறார் என்பதையும் பார்க்கிறோம் அதே போன்று அவத் ஊர்ஜா அவர் பின்னடைவை சந்தித்திருக்கிறார் மிக முக்கியமான வேட்பாளர்கள் கண்டிருக்கக்கூடிய அந்த பின்னடைவு முன்னிலை நிலவரம் அதை நாம் பார்த்து வருகிறோம் அதே போன்று பர்தீப் மிட்டல் அவர் பின்னடைவை சந்தித்திருக்கிறார் போதையும் போட்டியாளர் பாஜக வேட்பாளர் விஜேந்தர் குப்தாவை என்பதையும் பார்க்கிறோம் ஜெயின் அவர் முன்னிலை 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 வைக்கிறார் வைக்கிறார் ஆம் ஆத்மி கட்சி வேட்பாளர் வேட்பாளர் எதிர்த்து சிங் பின்னடைவை சந்தித்திருக்கிறார் என்பதையும் நாம் ஒட்டுமொத்தமான அந்த எண்ணிக்கையில் டெல்லி தேர்தலில் மொத்தமாக எழுபது தொகுதிகளில் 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 நிலவரம் அதில் கூட்டணி பதிமூன்று வைக்கிறது என்பது தொடக்க நிலை தகவலாக இருக்கிறது ஆம் ஆத்மி கட்சி எட்டு தொகுதிகளில் முன்னிலை வைத்திருக்கிறார்கள் என்ற அந்த தகவலையும் பார்க்கிறோம் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியிலிருந்து நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய திரு இனியன் ராபர்ட்ஸிடம் பேசலாம் திரு இனியன் தற்போது வந்திருக்கக்கூடிய முடிவுகளின் அடிப்படையிலுமே பார்க்கும் பொழுது ஒரு தொகுதியில் தான் காங்கிரஸ் முன்னிலை வைக்கிறது ஒரு காலத்தில் காங்கிரசனுடைய கோட்டையாக இருந்த டெல்லி மீண்டும் அதில் தடம் பதிப்பதற்கு காங்கிரஸ் இவ்வளவு தாமதமாவது அல்லது இவ்வளவு கடினப்படுவது ஏன்

அப்போ காங்கிரஸ் கட்சியுடைய அடையாளங்களை காப்பி எடுத்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் ஆம் ஆத்மி கட்சி அந்த கட்சி இரண்டாயிரத்தி பன்னெண்டுல ஊழலுக்கு எதிரான இயக்கம் ஒரு இயக்கத்தை கட்டமைச்சு அதன் பிறகு அது அரசியல் கட்சியாக மாறி அதனால அதன் மூலமாக காங்கிரஸ் கட்சியுடைய வாக்கு வங்கி அபகரிச்சுட்டாங்கன்றதான் எதார்த்தமான உண்மையாக அபகரிப்பு சொல்ல முடியும் நீங்க வைச்ச அதே வாக்குறுதிகள் முன் வச்சு தங்களுடைய வெற்றியை பெற்றாங்க அப்படின்னு சொல்றீங்க ஆனா அந்த நம்பிக்கை மக்கள் கிட்ட நீங்க ஏற்படுத்த தவறிட்டீங்க அப்படின்னு தானே பாக்கணும்

வரும் என்ன புரிய வரும்னா ஆம் ஆத்மி ஏதோ ஒரு வகையில பாஜகவை வெற்றி பெற செய்ய செய்வதற்கு ஒரு ஒரு பி டிமாக செயல்பட்டு இருக்கிறதோ என்கிற எண்ணம் எல்லாருக்கு தோணும் உங்களுக்கு ஏன்னா நாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல உங்க ஆம் ஆத்மி தலைவர் அரவிந்த் கேஜ்ரிவாலுக்கு பெரும்பான்மை இல்லாத சமயத்துல வழியே போய் ஆதரவு எங்களுக்கு எதிராக உருவான கட்சிக்கு நாங்களே ஆதரவளித்தது அளித்தது ரெண்டாயிரத்தி பதிமூணு சட்டமன்ற தேர்தலில் அதுக்கு வரலாறுல அதுக்கு தரவுகள் உண்டு ஆனா அதன் பிறகு அவங்க பெரும்பான்மையில வந்தாங்க ஜெயிச்சாங்க போனாங்க ஆனா இந்தியா கூட்டணி வலுவான கூட்டணியா இருந்திருந்தால் நிச்சயமாக ஆம் ஆத்மி இன்றைக்கு நீங்க இந்த இந்த நம்பர் கூட வராம நல்ல நம்பர்ஸ் வந்திருக்கலாம் ஆனா இந்த இந்த இந்தியா கூட்டணி ஒரு ஒரு ஜனநாயக கூட்டணியை வந்து விட்டுட்டு வெளியில போனது அவங்கதான் இன்றைக்கு தனியா நிக்கிறாங்க ஆனா இன்னைக்கு அவங்க ஜெயிக்க முடியாத சூழ்நிலை இருக்கு இதெல்லாம் என்ன புரியுது அப்படின்னா ஏதோ ஒரு வகையில அவங்க பாஜக வெற்றி பெறதுக்கு துணை நிற்கிறாங்களோ என்ற மாதிரியான சந்தேகம் எங்களுக்கு முதல்ல இருந்து கொண்டிருக்கிறது அது தேர்தல் முடிவுகள் நமக்கு இது ப்ரூவ் பண்ணுன்றதை நாங்க பொறுத்து பாக்குறோம் சார் இந்தியா கூட்டணி என் என்று ஒட்டுமொத்த நாடளவில் ஏற்படுத்தி அதில் ஒரு முக்கியமான உறுப்பினராக இருந்த கட்சி ஆம் ஆத்மி கட்சி பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக காங்கிரஸுடன் முரணான கல் கொள்கைகள் கருத்துக்கள் இருந்தாலும் கூட இந்தியா கூட்டணி என்று ஒருங்கிணைகிறோம் என்று சொல்லியவர்கள் அவர்களை பாஜகவோட பி டீம் எப்படின்னு எப்படி சொல்ல முடியும் சார் இல்ல அதுதான் நீங்க ஆம் இந்தியாவில உள்ள எல்லா மதசார்பற்ற ஜனநாயக சக்திகளும் இந்தியா கூட்டணி என்கிற தலைமையில் கீழே ஒருங்கிணைந்த பொழுது ஆம் ஆத்மி மட்டும் முதலிருந்து ஒரு தயக்கத்தை காமிச்சுக்கிட்டே இருந்தாங்க அவங்களுக்கு இதுல சேரதுல மிகப்பெரிய தயக்கம் இருந்தது எங்களுக்கு பல நேரங்களும் அவங்க மேல வந்து ஐயப்பாடு சந்தேகம் இருக்கதான் செய்துது உண்மையிலேயே அவங்க வந்து ஒரு எந்த அளவுக்கு அவங்க ஒரு நேர்மையான இயக்கமாக செயல்படுவாங்கன்றது ஆனா இந்த டெல்லி சட்டமன்ற தேர்தல் குறித்து பிஹைண்ட் த ஸ்கிரீன்ல பல பேச்சுவார்த்தைகளை காங்கிரஸ் தலைவர் நடத்தினாங்க நீங்க கூட்டணியை நாம் வரலாம் அப்படின்னு நடத்தும் பொழுதும் கூட அவங்க வந்து அதுக்குள்ள வர்றதுக்கு அவங்க தயங்கினாங்க அதுக்குள்ள அவங்க வர்றதுக்கு தயாரா இல்ல அப்போ இந்த கூட்டணி இந்த கூட்டணி தான் பிஜேபியை வீழ்த்த முடியும் என்கிற ஒரு பார்முலா தமிழ்நாட்டுல நமக்கு ஒரு செட் ஒரு செட் பண்ணப்பட்டிருக்கிறது இது இந்த அளவுக்கு ஒரு ஒரு அரேஞ்ச்மெண்ட் இருக்குது ஒரு புரிதல் இருக்குன்ற ஒரு சூழ்நிலை கூட ஆம் ஆத்மி வந்து டெல்லியில அலைன்ஸ்க்கு வரலைன்றதுதான் அவங்களுடைய தோல்விக்கு காரணமா அமையுன்றது என்னுடைய ஒரு

இல்ல தவறு இருக்கு அப்படின்னு சொல்லணுமா அல்லது தங்களோட ஸ்டாண்ட்ல வந்து தெளிவா இருக்காங்க ஏன்னா இந்த இடத்துல பாஜகவை தோற்கடிப்பதற்கான பலம் தங்களுக்கே இருக்கு காங்கிரஸோட ஆதரவு அதில் தேவையில்லை என்ற கணிப்பின் அல்லது வியூகத்தின் அடிப்படையில இந்த முடிவு எடுத்திருக்காங்களா அது ஓவர் கான்ஃபிடென்ஸுன்னு நான் சொல்றேன் அவங்க அவங்க தானாகவே பாஜகவை வீழ்த்த முடியும்னு நினைக்கிறாங்கல்ல அங்கதான் எங்களுக்கு அவங்க மேல சந்தேகம் வருது பாஜகவை ஆம் ஆத்மி கட்சியால் தானாக வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இன்று இல்லை ரெண்டாயிரத்தி அஹ் பதினஞ்சுல அதுக்கான வாய்ப்பு இருந்தது ரெண்டாயிரத்தி இருபதுல அதுக்கான வாய்ப்பு இருந்தது ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதுக்கான பாஜக டெல்லியில நிறைய கலவரங்கள்ல குற்றம் சாட்டப்பட்ட இயக்கமாக இருக்கிறது ஜவஹர்லால் யூனிவர்சிட்டி விஷயமா இருக்கட்டும் பல ஜாமியா மலையா விஷயமா இருக்கட்டும் இப்படி பல விஷயங்கள்ல அவங்க ஓரளவுக்கு வளர்ந்து அப்போ அந்த அந்த இந்துத்துவ சிந்தனையை வீழ்த்துவதற்கு உங்களுக்கு இந்த பக்கம் உள்ள மதசார்பற்ற சக்திகள் ஒன்று சேர்ந்தாகனும் அதுக்கு நல்ல உதாரணம் தமிழ்நாடு நான் திருப்பி திருப்பி சொல்றோம் அந்த அந்த ஒரு வர தவறிட்டாங்க அதனாலதான் சரிவு ஏற்பட்டு என்னால புரிஞ்சுக்க முடியுது அவங்க ஓவர் கான்பிடண்டா சில விஷயங்களை புரிஞ்சுக்கிறாங்களோ நான் பாக்குறேன்